ஹாய், என் அன்பு நண்பர்கள், அன்பு உறவுகள், அன்பு வியூவர்ஸ்கள், அன்பு சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் இனிய 2024 டிசம்பர் 31 வணக்கங்கள். இந்த வருடம் அனைவருக்கும் பல கஷ்டங்கள், பல சோதனைகள், பல இன்னல்கள் எல்லாம் இருந்திருக்கும். அடுத்த வருடம் 2025, அதாவது நாளை 2025 ஜனவரி 1 நாளை சிறப்பாக அந்த வருடம் நாளை பிறக்கப் போகும் வருடம் புதன்கிழமை, அதுவும் அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வளர்பிறையில் பிறக்கிறது. அதனால் அனைவரும் நன்றாக இருப்போம், நல்லா இருப்போம். யாருக்கும் எந்த கஷ்டங்கள் இருக்காது. அனைவரும் சந்தோஷமாக இருங்க. நாளை பிறக்கப் போகும் 2025ஐ நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். வாழ்க வளர்க, நாம் அனைவரும் நலமாக இருக்க.